ஒரு லைனிங் கிளாத்தை வந்து கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் கிளாத் வந்து வச்சுக்கலாம். மெயின் கிளாத்தையும் இதில் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து வச்சுருங்க. அடுத்தது லெஃப்ட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கங்க. கரெக்டாக அந்த கிராஸ் வந்து வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் வந்து பட்டி வந்து வெளியில் இழுத்த மாதிரியே இருக்கட்டும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது மீதி இருக்கிற இன்னொரு பீஸையும் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த 3 பீஸையும் கரெக்டாக ஒன்றா வச்சுட்டு 1/2 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. இங்கே தையல் டாட் கிட்ட வரும்போது இந்த 3 பீஸையும் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணணும். மறுபடியும் அடியில் இருக்க 2 பட்டி, மெயின் கிளாத்து, மேலே இருக்க பட்டி, இதை வந்து நேர் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கிளாத்தை இந்த சைடு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே கரெக்டாக ஈவனாக வந்து இருக்கும். இங்கே எதுக்காக 1/4 இன்ச் விட்டுறோம் அப்படின்னம்னா இங்கே எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் இதை வந்து உள்